உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் யார் ஒருவர் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வணங்கி வருகிறாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு: திருவாரூரில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சர்க்கரை பிள்ளையார் உள்ளார். திருமண தடை உள்ளவர்கள் இங்கு நூத்தி எட்டு தீபங்கள் ஏற்றி வழிபடுவது பரிகாரமாய் உள்ளது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே பலவிதமான நன்மைகளும் மகிழ்ச்சிகளும் கண்டிப்பாக உருவாகும். இதை நீங்கள் உங்கள் நடப்பு வாழ்க்கையிலே பார்க்கலாம். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி இருபதாவது நாள். இன்றைய சிறப்பு கோவை கோணியம்மன் திரு கல்யாணம் காங்கேயும் முருகன் வீதி உலா, மதுரை கூடலழகர் ஆண்டாள் திருக்கோலம் திருச்செந்தூர் முருகன் பவனி, சுவாமி தோப்பு ஐயா வைகுண்டர் அவதார தினம், பஞ்சமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. குளிகை இன்று மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. திதி பஞ்சமி இரவு எட்டு பதினாலு வரை, பிறகு சஷ்டி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி காலை எட்டு ஐம்பத்தி ஏழு வரை, பிறகு பரணி. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் அஸ்தம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி kanni ராசி. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. அப்படிப்பட்ட இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ராஜயோகம் அடைய எளிய பரிகாரம். நாடாளும் யோகம், வறுமை என்பது எப்பொழுதும் இல்லை என்று வாழ்நாள் முழுவதும் வாழும் யோகம், தீயவர்கள் தானாகவே விலகி செல்லும் நிலை, நல்ல மனைவி நல்ல மக்கள் என்று வாழை அடியா வாழையாக எல்லா தலைமுறைகளும் சிறக்க வாழ்வதற்கு ராஜயோகம் உள்ள ஜாதகம் அமைய வேண்டும். இப்படிப்பட்ட அமைப்பு உள்ள அந்த ஜாதகத்தின் மூலம் நாம் அதனுடைய கிரக அமைப்பை கொண்டு அறிந்து கொள்ளலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்களும் நல்ல நட்சத்திரத்தின் காலில் அமைந்திருப்பதே ராஜயோகத்தை தரும். இது போன்ற ஜாதகம் அமைய பெற்றவர்கள் எந்த தடையும் ஏற்படாமல் கல்வியிலே மற்ற துறைகளிலே உயர்வார். சிந்தனை திறன் அதிகம் உள்ளவர்களாக இருப்பார். அவர்கள் படிப்படியாய் உயர்ந்து அரசியல் அல்லது விஞ்ஞானத்திலே அல்லது சமூக சீர்திருத்தத்திலே அல்லது வீர தீர செயல்களிலே என ஏதாவது ஒன்றில் உலகம் போற்றும் அளவிற்கு வாழ்வார்கள். எதிர்காலத்தில் ராஜயோகமான வாழ்க்கை வாழ்வார். இது தவிர ராஜயோக கால சர்ப தோஷம் உள்ளவர்களுக்கும் ராஜயோகத்தை அடைவார். ராகுவை பொறுத்தவரையிலே ரிஷபராசியிலும், கேதுவை பொறுத்தவரையிலே viruchagam ராசியிலும் மற்றும் கும்பராசியிலும் உச்சம் பெறுவார்கள். இதன்படி ராகு ரிஷபத்திலும் கேது விருச்சகத்திலும் இருக்க பிறவி எடுத்தவர்கள் மட்டுமே ராஜயோகம் கால சர்ப தோஷத்தை பெற்றவர்கள். கேது பகவான் மகரத்திலே உச்சமாக இருக்காது சிம்மத்திலே ராகு நீச்சம் அடைவதற்கு இந்த ஜாதகர் நீச்சபங்க ராஜயோகத்தை பெறுபவர் ஆவார். தனது சொந்த ஊர் மற்றும் வட்டார அளவிலே சிறப்பு பெறுவார். ராஜயோக ஜாதகம் அமைந்து விட்டாலும் அவர்கள் சில எளிய பரிகாரங்களை செய்து வருவார்கள் என்றால் அடைய வேண்டிய ராஜயோகத்தை தடையின்றி பெறுவார். அது என்ன? முதலாவது பரிகாரம், ராஜயோகம் ஜாதகம் அமைந்தவர்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அம்மன் கோயிலுக்கு சென்று எந்த அம்மனாக இருந்தாலும் வணங்கி வர வேண்டும். இப்படி வணங்கி வந்தால் வரவேண்டிய ராஜயோகம் கிட்டும். நல்ல மனைவி நல்ல மக்கள் அமைந்து வாழ்விலே சிறந்த உலக புகழ் பெறலாம், அடையலாம், தடை தாமதங்கள் ஏற்படாது. இரண்டாவது பரிகாரம், ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அம்மன் கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் பௌர்ணமி அன்று தாய் தந்தையரை வணங்கி வந்தால் அவர்களுடைய ஆசியால் கிடைக்க வேண்டிய ராஜயோகம் கண்டிப்பாக கிடைக்கும். தாய் தந்தை இல்லாதவர்கள் அவர்களது புகைப்படத்தை பௌர்ணமி நாட்களிலே வணங்கி வந்தால் எந்த கஷ்டமும் அருகில் வராது. இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளுங்கள். மேலும் இப்படிப்பட்ட பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, நீங்கள் கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள். இதை புரிந்து அறிந்து தெரிந்து நடந்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே விருச்சக லக்கணத்தில் ஜாதகர் பிறந்து ஆறாவது வீட்டிலே சனி நீச்சம் பெற்றிருக்க அலி என்ற ஒரு அமைப்பை நம்பலாம். இப்பொழுது நாம் ஜோதிட சாஸ்திரத்திலே நான்காவது வீட்டை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து வருகிறோம். ஐந்தாவது வீட்டை, இந்த ஐந்தாவது வீடுதான் புத்திரஸ்தானம், முற்பிறவி ஸ்தானம், அதிர்ஷ்ட ஸ்தானம் என்றெல்லாம் வழங்கப்படுகிறது. இதை நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். லக்னத்திற்கு எட்டாவது வீட்டிலே சனி நீச்சம் பெற்றிருந்தால் அலி என்று நம்பலாம். உதாரணம், kanni லக்னம் எட்டில் மேஷத்தில் சனி நீச்சம் பெற்றால் அலித்தன்மை உடைய குழந்தைகள் பிறக்கும். ஆறாவது வீட்டிலே சுக்கிரன், எட்டாவது வீட்டிலே சனி இருக்க அலித்தன்மை உண்டு. பௌர்ணமி திதி அன்று சூரியன் ஆண் ராசியிலும் சுக்கிரன் பெண் ராசியிலும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள அலித்தன்மை உண்டு. யாராருக்கெல்லாம் தாயாருடைய சாபம் கிடைக்கும்? ரிஷப லக்னத்திலே ஒருவர் பிறந்து நாலாவது வீட்டிலே செவ்வாயும் சனியும் சந்திரனும் ராகு அல்லது கேது கூடினார் தாயின் சாபம் பெற இந்த ஜாதகர்களுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கும். லக்னாதிபதி நீச்சம் பெற்று ஐந்தாம் அதிபர் மறைந்து சந்திரன் செவ்வாய் ராகு கூடி இருக்க தாயின் சாபம் கிடைக்கும். தகாத வார்த்தைகளால் பேசி திட்டினால் சாபத்தை பெறுவார். லக்னத்திலே சனி அமர, ஏழிலே சந்திரன் அமைய, நான்கிலே ராகு அல்லது கேது இருக்க தாயாரின் சாபம் தாயின் மரணத்துக்கே காரணம் பெற்று உள்ளார் என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். ஏழாம் அதிபர் ஐந்திலே நிற்க, ஐந்தாம் அதிபர் எட்டிலே மறைய, நான்காம் அதிபரும் சந்திரனும் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தார் தாயை வீட்டை விட்டு துரத்தி அதன் மூலம் சாபம் பெறுவார். நாளை தினம் இதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, எத்தனை குழந்தைகள் பிறக்கும் என்பதை நாளைய தினம் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாளை பதிவிலே பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட கோச்சார குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இன்னும் பதிமூணு நாட்களில் கொட்டி அடிக்க போகும் ராஜயோக பணமூட்டை எந்த ராசிக்காரர்களுக்கு? ஜோதிட சாஸ்திரத்திலே கிரகங்கள் பொதுவாக ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தங்கள் இடத்தை மாற்றிக் கொள்கின்றன. இதனுடைய தாக்கம் எல்லா ராசிகளுக்கும் இருக்கும். ஒவ்வொரு ராசிகளும் பலன்களும் மனிதர்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடியவை. சில கிரக மாற்றங்கள் நற்பலனை கொடுக்கும், சில கிரக மாற்றங்கள் தீய பலனை கொடுக்கும். அந்த வகையிலே அசுரர்களின் குருவான சுக்கிரன் தற்பொழுது மீன ராசியிலே பயணித்து வருகிறார். இந்த சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம் ஆகியவற்றின் காரணியாய் இருப்பார். சூரியன் மார்ச் பதினாலாம் தேதி மீன ராசிக்குள் நுழைய உள்ளார். இதனால் மீன ராசியிலே சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய சேர்க்கையால் சுக்கிர ஆதித்யாய ராஜயோகம் உருவாக உள்ளது. இந்த ராஜயோகத்தின் மூலம் அசுப பலன்களை அனுபவிக்கும் ராசிகள் மட்டும் இந்த பலாபலன்கள் பெறுகின்ற ராசியை நாம் இந்த பகுதியிலே பார்க்கலாம். முதலிலே rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு பதினோராவது வீட்டிலே சுக்கிர ஆதித்யாய ராஜயோகம் உருவாகுது. இவர்கள் எடுத்துக்கொண்ட எல்லா வேலைகளையும் வெற்றியில் முடிப்பார்கள். நீங்கள் வேலை செய்யும் அலுவலகத்தில் உள்ள செயல்திறன் பாராட்டப்படும். இப்பொழுதுதான் வாழ்க்கையிலே நிம்மதியான முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்கள் நிதி நிலைமை எங்கேயோ உங்களை அழைத்து செல்ல போகிறது. இனிமேல் தான் நிறைய பணத்தை சேமிக்கப் போகிறீர்கள். thulam. thulam ராசிக்காரர்களுக்கு ஆறாவது வீட்டிலே சுக்கிர ஆதித்யா ராஜயோகம் உருவாகிறது. உங்களது எல்லா பணியும் வெற்றி பெறும். நீங்கள் இருக்கும் இடத்தில் எங்கு இருந்தாலும் சுற்றி உள்ளவர்களுடைய சிறப்பான நட்பு உண்டாகும். சிலருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வணிக தொடர்பில் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய திட்டங்கள் வெற்றியில் முடியும். நிதி நிலைமையும் உயரும். மிதுன ராசி அடுத்தது பத்தாவது வீட்டிலே சுக்கிர ஆதித்யாய ராஜயோகம் உருவாக இருக்கின்ற காரணத்தால் இதனால் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வியாபாரிகள் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபத்தை பெறுவார்கள். நிதி நிலைமையிலே நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். நினைத்த பொருள் வாங்கி இன்பத்தை பெறலாம். காதல் வாழ்க்கை இனிமையாய் இருக்கும். வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் இவர்களுக்கு உருவாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் வெளியிடப்படுகின்ற மாத பலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என்று நீங்கள் தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியை அடுத்த பகுதி ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தாரை குறை கூறிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விமர்சனங்களும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தை குறை கூறி கொண்டு இருக்க வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். நிதானம் தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். நிதானம் தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் அதிக நிதானத்தை வைத்துக் கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் கவனம் தேவை. சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் அதிக அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் அதிக நிதானத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கலிலே பெரிய தொகையில் ஈடுபடுத்தும் சமயத்தில் கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது.
புதிய முயற்சிகள் அதிக அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மன உளைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்ற ஆதங்கம் இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் அதிகரிக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் அலைச்சல் உண்டாகும். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய கவனம் தேவை. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்ற ஆதங்கம் இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் அதிகரிக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அலைச்சல்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் கவனம் தேவை. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கியை கராராக பேசி வசூலிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் இன்றைய நாளிலே பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. கூடுதலாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அல்லது மகாலட்சுமியுடைய காயத்ரியாவது இன்றைய தினத்திலே நீங்கள் சொல்லி வர வேண்டும். அப்படி செய்தால் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களும் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். சிலருக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் எதிர்பார்த்த லாபம் உண்டு. மொத்தத்தில் உங்களது திறமை மற்றும் விடாமுயற்சியை கொண்டு சோதனைகளை சாதனைகளாக மாற்றுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களும் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மொத்தத்தில் உங்களுடைய திறமை மற்றும் விடாமுயற்சியை கொண்டு சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் நாள்.
விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையிலே மட்டும் கவனம் தேவை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையே மட்டும் கவனம் தேவை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர் மனசு காயம்படும்படி பேசாதீர்கள். சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலையை சமாளிக்க வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர் மனசு காயம்படும்படி பேசாது. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலையை சமாளிக்க வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொந்தரவு குறையும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பிரச்சனைக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொந்தரவு குறையும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே மட்டும் அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். மற்றபடி சமயோசிதமாக புத்தி சாதுரியமாக பேசி சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே மட்டும் அதிகம் விட்டு கொடுத்து சொல்ல வேண்டியது இருக்கும். மற்றபடி புத்திசாலித்தனமாக பேசி சாதிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் இருந்தாலும் திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையக்கூடும். வாழ்க்கை துணை வழியிலே எதிர்பார்த்த காரியம் இழுபறியாக முடியும். வியாபாரத்தில் விற்பனை சற்று மந்தமாகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். எனினும் இறுதியில் சோதனைகளை வென்று சாதனை படைப்பீர்கள்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண புழக்கம் இருந்தாலும் திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையக்கூடும். வாழ்க்கை துணை வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாக முடியும். வியாபாரத்தில் விற்பனை சற்று மந்தமாகத்தான் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். எனினும் இறுதியில் சோதனைகளை வென்று சாதனையை படைப்பீர்கள். இதுவரையில் சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.